வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இன்னைக்கு விவசாயிகள் போராட்டங்கிறது மிகப்பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. பஞ்சாப், ஹரியானா மட்டும் இல்லை, டில்லி எல்லையோர பகுதியில் அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வரக்கூடாதுங்கிறதுக்காக ஆணி பிடிக்க போகிறது, ட்ரோன் மூலமாக குண்டு வீசுவது போன்ற விஷயங்களில் அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகள் கண்டிக்கிறாங்க, ஊடகங்கள் கண்டிக்கிறாங்க. ஆனால் கண்டிக்க வேண்டிய ஒரு, அதாவது மக்கள் மத்தியில் பிரபலமாக இருக்கக்கூடிய சினிமா நடிகர்களோ, பெரிய பெரிய தொழிலதிபர்களோ, இந்தியாவின் முகங்களாக அடையாளங்களாக இருப்பவர்கள் யாராவது ஒருத்தர், ஏங்க அவன் விவசாயிங்க, அவன் எதிர்க்கட்சி கிடைக்காரங்க கிடையாதுங்க, அவன் யாருங்க, அரசியல்வாதி கிடையாதுங்க, நமக்கெல்லாம் உணவு அளிக்கக்கூடிய ஒரு விவசாயத்தை செய்யக்கூடியவங்க, அவன் சேத்துல கையை வச்சாதான் நம்ம சோத்துல கையை வைக்க முடியும். இப்படியெல்லாம் சினிமாலெல்லாம் டயலாக் பேசி டயலாக் எழுதி வந்த ஒரு நடிகர் கூட விவசாயிகள் போராட்டத்தை ஆதரிக்க வேணாம். அந்த விவசாயிகள் மீது கல்லெறிகிறாங்க, குண்டெறிகிறாங்க, தேச துரோகி பட்டம் வைக்கிறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, ஆணி படுக்க போடுறாங்க, அவங்கள ஏதோ ஒரு மிகப்பெரிய நாட்டு விரோதி மாதிரி சித்தரிக்கிறாங்களே. இதை கண்டித்து நீங்கள் சினிமாவில் பேசின வசனத்தில் ஒரு வசனத்தை அறிக்கையாக விடலாமே. அரசியலுக்கு வந்த நடிகர்கள், அரசியலுக்கு வர துடிக்கின்ற நடிகர்கள், அரசியலே இல்லைனா கூட உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரபலத்தை தந்த நடிகர்கள், யாராவது ஒரு நடிகர்கள் இதை எதிர்த்து ஒரு காட்டமாக ஹீரோக்கள், நம்முடைய சூப்பர் ஹீரோக்கள், நம்மளால் கொண்டாடப்பட்டவங்க, விசில் அடித்து தலைவா நீ வரணும் தலைவா அப்படின்னவங்க இன்னைக்கு தலைவா தளபதி எத்தனை பேர் ரசிகர் மன்றம் வச்சுக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு. ஆனால் நான் கேட்குறேன், நீங்கள் இந்த மக்களிடம் என்ன சொல்லி ரசிகர் மன்றங்களை உருவாக்குறீங்க? படத்தில் நல்லவே மாதிரியும், பெண்களை பாதுகாக்கிற மாதிரியும், விவசாயத்துக்காண்டியே குரல் கொடுக்குற மாதிரியும், இந்த விவசாயிகள் இல்லைன்னா உன்னால் வாழ முடியுமாடா இப்படியெல்லாம் டயலாக் பேசி விவசாயிகளை அடிக்கிறவனை வில்லனாகவும், விவசாயிகளை காப்பாற்றுறவனை கடவுளாகவும் கதாநாயகனாகவும் காமிச்சு காமிச்சு தானே சினிமாவில் வந்து நீங்கள் உசுப்பேத்தி வாங்குறீங்க. இன்னைக்கு ஹீரோக்கள் என்று உருவான யாராவது கதாநாயகர்கள், அரசியலுக்கு வர துடிக்கிற இன்னைக்கு நடிகர் விஜய் உட்பட யாராவது ஒருத்தர் இந்த மத்திய அரசை, ஒன்றிய அரசை, டெல்லி அரசினுடைய விவசாய விரோத போக்கை கண்டித்து அவர்கள் என்ன தேச துரோகிகளா, ஏன் இப்படி நடத்துறீங்கன்னு ஒரு அறிக்கை, ஒரு டெல்லியில் போய் நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண வேணாம், ஒரு கண்டனம் தெரிவிக்க வேணாம், ஒரு அறிக்கை விடுறீங்களா? நான் ஏன் சினிமா நடிகர்களை பார்த்து இந்த கேள்வி கேட்குறேன்னா, சினிமா துறையில் நம்மிடம் வில்லனாக திட்டு வாங்கி ஸ்க்ரீனில் வரக்கூடிய, நம்மிடம் திட்டு வாங்கிட்டு ஐயோ பாவி இவ்வளோ மோசம் பண்ணுறானே, இவ்வளோ படுபாவியா நீ அப்படின்னு ஸ்க்ரீனில் திட்டு வாங்கக்கூடிய வில்லன் நடிகர்கள் அனைவருமே இன்னைக்கு நல்லவங்களாக இருக்கிறாங்க. நம்ம வில்லனா யார் யாரெல்லாம் பார்த்தோமோ அவங்க தான் இன்றைக்கி நல்லவனாக இருக்கிறான். அதிகார வர்க்கத்தை நோக்கி அடக்குமுறைக்கு எதிராக கேள்வி கேட்பவர்களாக நடிகர் பிரகாஷ் ராஜுங்கிற ஒரு வில்லன் இருக்கிறாரு. Kishore னு ஆடுகளம் படத்தில் நடித்த வில்லன் இருக்கிறாரு. அவர் தான் படத்தில் வில்லனா பார்த்தா அவர் தான் டெல்லியை நோக்கி கேள்வி கேட்டிருக்காரு. யார் அவன் தேச துரோகியா விவசாயி?
உனக்கு நீ என்னை அடிக்க அவனை அடிக்கிறேல, அவனை அடிக்கிறதுக்கும் சேர்த்து சோறு போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த விவசாயி. அந்த விவசாயியை வந்து விரோதியாகவும் தேச துரோகியாகவும் பார்க்குறியே, நீ எல்லாம் மனுஷ ஜென்மமா, தேச துரோகிகளா, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா, யாருமே கேட்க மாட்டீங்களா? போலீஸே நீ அடிக்கிறியே, உனக்கும் சோறு போட்ட விவசாயி தானே அது, நீ தினைக்கு சாப்பிட்றியே, அவன் தானே உனக்கு சோறு போட்டான், அந்த விவசாயியை போய் தேச துரோகி மாதிரி அடிக்கிறியே, நாட்டுக்கு குண்டு வைக்க வந்தவனா அவன்? அவன் யாரு? நாட்டுக்கு குண்டு வைக்க வந்த தீவிரவாதியா? இந்த மண்ணின் மைந்தன், இந்த மக்களின் மைந்தன், இந்த மண்ணோட மண்ணா உறவாடினவன், அந்த மண்ணோட உரையாடி நமக்கு உணவளித்தவன் அந்த விவசாயி. அந்த விவசாய பெருமக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க டெல்லியில. அவனை ஏதோ நாயை அடித்து விரட்டுற மாதிரி, ஏதோ ஒரு குண்டாசை அடித்து விரட்டுற மாதிரி, ரவுடிகளை விரட்டுற மாதிரி வந்து இப்படி ஆணி பிடிக்க போட்டு அவனுக்கு விவசாயிகளுக்கு தருகின்ற மரியாதையா? விவசாயிகளுக்கு என்னெல்லாம் சலுகை தருவோன்னு சொன்னீங்க, விவசாயிகளுக்கு என்னெல்லாம் கடன் தருவோன்னு சொன்னீங்க, விவசாயிகளுக்கு வருமானம் ரெட்டிப்பாகும்னு சொன்னீங்க, விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸ் தருவது பற்றி யோசிக்கலாமான்னு சொன்னீங்க, விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் பற்றி சிந்திக்கலாமா என்றெல்லாம் சொன்னீர்களே, கடைசியில் அவர்களை அடித்து விரட்டுவோம் அப்படிங்கிற அறிக்கையை ஏன் நீங்கள் தரலை? இன்னைக்கு Kishore கேட்டிருக்கிறார், Kishore வில்லன் நடிகர் கேட்டிருக்கிறார். நான் ஏன் அந்த வில்லன்கிறத அழுத்தி சொல்றேன்னா, தயவு செய்து இந்த திரை மயக்கத்தில் ஹீரோக்கள் பேசுகிற பஞ்சு டைலாகை வச்சு இவெல்லாம் நல்லவன், இவெல்லாம் அந்த நாட்டை காப்பாற்ற போகிறான், இவன் விவசாயிகளின் தோழன், நெசவாளிகளின் தோழன், மீனவர்களுக்காகவே உயிரை கொடுப்பான், இவன் நம்ம ஈழத்தமிழர்களுக்கு குரல் கொடுப்பான், இவன் தான் தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு குரல் கொடுப்பான் அப்படின்னு இந்த சினிமா நடிகர்கள் பேசுகிற வசனத்தை வச்சு நம்பாதீங்க. அவனுடைய அரசியல் செயல்பாடு, சமூக செயல்பாடு, அதிகார வர்க்கம் ஆளும் வர்க்கம் மக்களை ஒடுக்கும் போது அவன் துணிச்சலா நிற்கிறானா, ஈடிக்கு பயப்படாம, சிபிஐக்கு பயப்படாம, அது இது ஐடின்னு எல்லா இதையும் வச்சு மிரட்டுகிற போது அதை பற்றி பயப்படாம, டே இவன் சாகுறான், இவனை சாக விட்டுட்டு நான் வேடிக்கை பார்த்துட்டு நான் நடிகனா இருந்து பணக்காரனா இருந்து கோடீஸ்வரனா இருந்து பிரபலமானா இருந்து என்னடா பிரயோஜனம், அந்த உயிர் எனக்கு தேவையில்லடா அப்படின்னு துணிஞ்சு நின்று, அதிகார வர்க்கத்தை துணிஞ்சு நின்று சர்வாதிகாரத்துக்கு எதிர்த்து நின்று இந்த வில்லன் நடிகர் Kishore கேட்டிருக்கார். நான் சொல்லிட்டு அடிக்கிறேன், Kishoreக்கு தமிழ்நாட்டில் ரசிகர் மன்றங்கள் கிடையாது, Kishore பெரிய ஹீரோ கிடையாது, அவர் அப்படி வந்து நின்னா அப்படி விசில் அடிக்காது, அவர் ஒன்றும் பெரிய இளைய தளபதி கிடையாது, இளைய தளபதி ஆகி தளபதி ஆனவர் கிடையாது, தனுஷுக்கு கிடைக்கிற விசில் சத்தம் அவர் கிடைக்காது, விஜய்க்கு கிடைக்கிற விசில் கிடைக்காது. அஜித் வந்தோடனே யார் கத்த விடுங்க, அஜித் வீட்டில் உட்காந்து பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்காரு, விஜய் அரசியல் கட்சி வேற தொடங்கிட்டாரு, தனுஷ் கடுகுமலை மாலை போட்டு தனக்கு ராசி வேணும், எப்படியாவது ரஜினி இடத்த அடைஞ்சிடணும்னு அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. மக்கள் இங்கே உனக்கு விசில் அடித்த ரசிகர்களுடைய வாழ்க்கை என்ன ஆகிக்கிட்டு இருக்கு, விவசாயிகள் இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கிறாங்க, நம்ம மொழி என்ன ஆகிக்கிட்டு இருக்கு, நம்ம பண்பாடு என்ன ஆகிக்கிட்டு இருக்கு, நம்ம கல்வி என்ன புதிய கல்விக் கொள்கைன்னு திணிக்க பார்க்குறாங்க, நமக்கு நீட்டு கொடுத்து +2 பிள்ளைங்களாம் எத்தனையோ பிள்ளைங்க சாகுதுகளே, இதை பற்றிலாம் கவலைப்படாமல் அக்கறைப்படாமல் நாங்கள் அரசியலுக்கு வரப்போகிறோங்கிறீங்களே ஐயா, நீங்கள் அரசியலுக்கு வந்து என்ன செய்ய போகிறீங்க? இவ்வளோ கோடி கோடியாக பணத்தை வச்சுட்டு மோடியை எதிர்த்து பேச பயப்படுறீங்க, இடி வந்துருமோன்னு கதறீங்க, பதறீங்களே, நீங்கள் வந்து அரசியலுக்கு வந்து என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற கேள்வியை மக்கள் கேட்பாங்களா இல்லையா?
இன்னைக்கு வில்லன் நடிகராக அறிமுகப்படுத்தப்பட்டவர் கேட்டிருக்காரே, தேச துரோகிகளான்னு, நன்றி கெட்டவர்களான்னு கேட்டிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச அவர் நன்றி கெட்டவர்கள்னு கேட்கறது சினிமா நடிகர்களையும் சேர்த்து தான். அது ஹிந்தி நடிகராக இருந்தாலும் தமிழ் நடிகராக இருந்தாலும் தெலுங்கு நடிகராக இருந்தாலும். ராமர் கோயிலுக்கு கூப்பிட்டா ஓடி போறீங்க, வேக வேகமாக ஓடி போறீங்க. அதே மோடிட்டா அதெல்லாம் சரிங்க, நம்ம நாட்டு விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க என்னன்னு கேட்கலாம்ல. நீங்கள் காங்கிரஸ்காண்டி பேசாதீங்க, ராகுலுக்காண்டி கம்யூனிஸ்டுக்காண்டிலாம் பேச வேணாம், அவங்களாம் அரசியல் கட்சிகள். போராடிக்கிட்டு இருக்கவன் விவசாயிகள், இந்த மண்ணின் மைந்தருங்க, விவசாயிங்க. ஒரு சென்டிமெண்ட்டாக, ஒரு சென்டிமெண்ட் கூட இல்லையே உங்களுக்கு விவசாயிங்கிற சென்டிமெண்ட். ஒரு பொய்யா கூட அவங்கள்ட்ட அன்பு இருக்க மாதிரி நடிக்க தெரியலையே. துப்பாக்கி ஏவுகணையை வச்சு நீட்டிக்கிட்டு இருக்கீங்களே, கேட்டால் அந்நிய நாட்டு சதின்றுவீங்க. யார் இந்த விவசாயிகள்? அவங்கள வந்து அந்நிய நாட்டிலிருந்து அவங்கள ஏற்கிறாங்களா? அப்போ குறைந்தபட்ச ஒரு கூலிய ஆதாயம் வேணும், விலையை கொள்முதல் செய்யணும், எங்களுக்கான உரிமைகள் வேணும்னு கேட்டு இந்த நாட்டினுடைய விவசாயிகள் டெல்லியில் தெருவில் நைட்டில் வெயிலில் பகல் பார்க்காம உருண்டு புரண்டுக்கிட்டு இருக்கான், அடி வாங்கிட்டு இருக்கிறான். ஆனால் சொகுசா கோடீஸ்வரனாக இருக்கக்கூடிய சினிமா நடிகர்கள் இந்த சமூக சிந்தனையை மையமாக விற்பனையாக்கி தன்னையை ஹீரோவாக உருவாக்கி கொண்டவர்கள், நான் இந்த மக்களுக்கு நல்லது செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்க்ரீனில் காமிச்சு டான்ஸ் ஆடி வந்த நீங்கள் நடிகர்களே, கொஞ்சமாவது உங்களுக்கு சமூக அக்கறை இருந்தா இந்த மக்கள், இந்த அரசியல், இந்த விவசாயிகள் இவங்களையெல்லாம் காமிச்சு காமிச்சு இவங்களுக்காக உழைப்பேன்னு சொல்லி ஏமாற்றி தானே நம்ம இன்னைக்கு பெரிய லெவலில் வந்திருக்கோம். 1 கோடி 2 கோடியாக வச்சுருக்கீங்க, கோடி கோடியாக வச்சுருக்கீங்க. சரி, என்ன செய்யறது? அதனால தான் நீங்கள் ஈடிக்கும் பயப்படுறீங்க. ஸோ அதை வச்சு தான் நீங்கள் பயப்படுறீங்க. ஸோ உங்களை மாதிரி பயந்தாங்கோலிகள் அரசியலுக்கு வரேன், நான் ஹீரோவாகிறேன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் அரசியலுக்கு வரேன், நான் கட்சி தொடங்குறேன், எனக்கு கொடி ஒட்டு, எனக்கு போஸ்டர் ஒட்டுலாம் சொல்லாமல் ஒரு வில்லன் நடிகர், ஒரு சராசரி இந்திய குடிமகனாக, இந்தியாவை நேசிப்பவனாக, இந்தியர்களை நேசிப்பவனாக ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். நன்றி கெட்டவர்களாக இருக்காதீர்கள். அவன் சோறை தின்றுருக்கோம், நம்ம அவன் விதைக்கிற சோத்தை தின்றுருக்கோம், அந்த நன்றி கெட்டவனாக போயிடாதீங்க அப்படின்னு Kishore அந்த வில்ல நடிகராக இருந்தாலும் பதறி போய் கேள்வி கேட்டிருக்கிறாரு. அவர் நன்றி கெட்டவர்கள்ங்கிற லிஸ்ட்டில் நம்ம கோடீஸ்வர சினிமாக்காரங்க எல்லாரையும் சேர்த்துக்கோங்க. கோடீஸ்வர சினிமாக்காரர்களே, அரசியலுக்கு வர துடிக்கிற சினிமாக்கார நண்பர்களே, அது விஷாலாக இருந்தாலும் விஜயா இருந்தாலும் யாராலையும் அஜித்தா கூட இருக்கட்டும், இந்த தமிழர்கள் இந்த விவசாயிகள் போட்ட இதில் தானே நீங்கள் இவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் ஆயிருக்கீங்க. வெறும் பைக் ரைஸ் போய் ஆயிருக்கீங்க. அந்த உணர்வு வேணாமா உங்களுக்கு? ஏதாவது இதே படத்தில் டயலாக்னா வைப்பீங்க, விவசாயி அப்படின்னு. இந்த விவசாயி இல்லைன்னா அப்படின்னு டயலாக் பேசுவீங்களே. எத்தனையோ படத்தில் வேட்டியை கட்டிட்டு விவசாயி மாதிரியே நடிச்சிருக்கீங்களே. அப்போ இந்த விஜய் அஜித்துக்கெல்லாம் அது பொறுப்பு இல்லையா? இவ்வளோ பெரிய நாட்டில் போராட்டம் நடக்கும்போது சும்மா சும்மா அரசியல் கட்சி ஆரம்பித்து ஊழலை ஒழிக்க போகிறோம், ஊழலை ஒழிக்க போகிறோம்னு அந்த ஒன்றை தவிர வேறு ஒன்றும் தெரியாது. விவசாயிகள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவங்க கருத்து என்ன? தெருவுக்கு வாங்க, கருத்து சொல்லுங்கள், அறிக்கை விடுங்க. நான் ஏன் இவ்வளோ சொல்கிறேன்னா, எந்த பிரபலமும் இல்லாமல், எந்த போஸ்டரும் இல்லாமல், எந்த அரசியல் கட்சி பின்புலமும் இல்லாமல் ஒரு வில்லன் நடிகர் இன்னைக்கு பேசுகிறாரு, பிரகாஷ்ராஜ் பேசுகிறாரு, Kishore பேசுகிறாரு, ஆதிக்கத்துக்கு எதிராக, அதிகாரத்துக்கு எதிராக. நீங்கள் என்ன சார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அதுதான் என் கேள்வி. நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? குறைந்தபட்சம் இந்த காணொளி பார்த்த பிறகாது சூடு சொரணை இருந்தால் இந்த கோடீஸ்வர சினிமாக்காரர்கள், அரசியல் பேச நினைக்கின்ற சினிமாக்காரர்கள், அரசியலுக்கு வர நினைக்கின்ற இந்த சினிமாக்கார நடிகர்கள் யாராக இருந்தாலும் இப்பயாவது தெருவுக்கு வாங்க, ஒரு அறிக்கையாவது விடுங்க. இது இந்த உங்களை போன்றவர்கள்லாம் தொடர்ந்து அழுத்தம் கொடுப்பது, பிரபலமானவர்கள்லாம் அழுத்தம் கொடுப்பது மூலமாக இந்த அரசுக்கு ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தல் வரும். சரி, எல்லாரும் எதிர்க்கிறாங்கிற ஒரு விஷயம் வரும். அவங்க செயல்படுறாங்க, செயல்படல, குறைந்தபட்சம் எதிர்ப்பை காமிங்க. மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு பண்ணுங்க. உங்களை மாதிரி பிரபலங்கள் பேசினா மக்கள்கிட்ட அந்த விஷயம் போய் சேரும். ஸோ Kishore அவர்கள் நன்றி கெட்டவர்கள்னு யாரை சொல்லியிருக்காருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். தேச துரோகிகள்ங்கிறாங்க. யார் தேச துரோகி? கோடி கோடியாக சேர்த்து வச்சிருக்க நீங்கள் தேச துரோகியா? நீங்கள் தெருக்கோடியில் நின்றுக்கிட்டு இந்த நாட்டுக்கு சோறு போட்டு தெருக்கோடியில் நிற்கிறானே அவன் தேச துரோகியா? தயவு செய்து யோசித்து பாருங்க. மனசாட்சியுடன் செயல்படுங்க. மக்கள் தான் உங்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்தாங்க. அந்த மக்கள் இன்னைக்கு தெருவில் நிற்கும் போது அதிகார வர்க்கத்துக்கு பயந்து நீங்கள் அமைதியாக இருப்பது கொஞ்சம் கூட அழகில்லை. இனிமேயாவது நீங்கள் குரல் கொடுப்பீங்க. உங்களை போன்ற பிரபலங்கள், கோடீஸ்வரர்கள், நடிகர்கள் தயவு செய்து இந்த விவசாயிகளுக்காக குரல் கொடுங்க. நீங்கள் ஒன்றும் எந்த கட்சிக்கு ஆதரவாக இருக்க வேணாம். அந்த விவசாயிகளுக்காக, நெசவாளர்களுக்காக, உழைக்கும் தோழர்கள் பாடுபடும் போது தயவு செய்து குரல் கொடுங்க. இல்லை Kishore போன்றவர்கள் தலைமையில் ஒரு அமைப்பு சினிமாவில் ஆரம்பித்து இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுங்க. Kishore, பிரகாஷ்ராஜெல்லாம் அவங்களுடைய அறிக்கைகள், செயல்பாடுகளை தயவு செய்து நீங்களும் பின்பற்றுங்க அப்படிங்கிறதே என்னுடைய கோரிக்கையாக இருக்குது. இந்த காணொலிக்கு பிறகாது இந்த சினிமா நடிகர்கள், சினிமா நண்பர்கள் இந்த விவசாயிகள் பிரச்சனைக்கு கொஞ்சமாக குரல் கொடுப்பீங்க, எதிர்த்து ஒரு அறிக்கை விடுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். பார்ப்போம். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.